பல்லாவரம் அருகே சங்கர் நகர் காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட 9 வாகனங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த சங்கர் நகர் காவல் நிலையத்திற்குட்பட்ட குற்றப்பிரிவு போலீசாரால் கைப்பற்றப்பட்ட வாகனங்கள் சங்கர் நகர் 25வது தெருவில் உள்ள பழைய காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த இடம் அருகே மர்ம நபர் ஒருவர் பஞ்சு மெத்தையிலிருந்து இரும்பு கம்பிகளை எடுப்பதற்காக எரித்துள்ளார். இதனால் தீ மளமளவென எரிந்ததால் அருகே நிறுத்தப்பட்டிருந்த 3 கார்கள் மற்றும் 6 ஆட்டோக்கள் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தாம்பரம் தீயணைப்புத்துறை போலீசார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் வாகனங்கள் தீயில் கருகின. வழக்கு பதிவு செய்த சங்கர்நகர் போலீசார் மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.